இன்றைக்கு காலையில கடை தெருவுக்கு சென்றேன். அங்கு கடைக்கு எதிரில் ஒரு குப்பை தொட்டியில் ஒரு நாய் ஒன்று உணவு தேடிக்கொண்டு இருந்தது. அங்கு பக்கத்தில் விளையாடிக்கிட்டு இருந்த சிறுவர்கள் அதை பார்த்ததும் கல்லை எடுத்து எறிந்தனர். அந்த கல் அந்த நாயின் காலில் பலமாக அடிபட்டது. காலில் ரத்தம் சொட்ட ஓட முயன்ற அந்த நாய் வலியிலும் குப்பையிலே கிடந்து ஏதோ ஒரு உணவு பொட்டலத்தை வாயில் கவ்விக்கொண்டு நொண்டிக்கொண்டே ஓடியது. அந்த சிறுவர்களிடம் இப்படியெல்லாம் செய்யாதீர்கள், அது பாவம் என்று கூறிவிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கி கொண்டு எனது வண்டியை எடுத்தேன். நாய் சென்ற வழியிலே சென்றேன். சிறிது தூரம் சென்றதும் அந்த நாய் ஒரு புதரின் அருகில் நிற்பதை பார்த்தேன். அதை பார்த்ததும் என் மனம் கலங்கியது. அங்கு 5 நாய்க்குட்டிகள் இருந்தது. அது அந்த நாயின் குட்டிகள் என்று நினைக்கிறேன். அது கவ்விக்கொண்டு வந்த அந்த உணவு பொட்டலத்தை குட்டிகள் சாப்பிட்டு கொண்டிருந்தன. அந்த நாயின் தாய்மை பாசத்தை நினைத்து கண்கள் கலங்கியது. நான் கொண்டு வந்த பிஸ்கட் பாக்கெட்டை பிரித்து அந்த நாயின் அருகில் எடுத்துச் சென்றேன். வழியில் அந்த நாயின் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை பார்த்ததும் என் மனம் வருந்தியது. அதோட கண்ணை பாருங்கள், உங்களுக்கு புரியும் அதோட வலி. அதுவும் ஒரு ஜீவன் தானே. அதற்கு நம்மால் உதவ முடியலனாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி செய்யாதீர்கள். இது ஏதோ சிறுவர்கள் செய்த தவறுதான். ஆனாலும் சில அறிவாளிகளும் இப்படி செய்கின்றார்கள். அது தவறு என்பதை இனிமேலாவது உணருங்கள். உங்களால் முடிந்தால் உங்கள் தெருவில் உள்ள நாய்களுக்கு ஒரு பாக்கெட் பிஸ்கெட் இல்லை பழைய சோற்றை போடுங்க. அது உங்க வீட்டை பாதுகாத்து நன்றியுடன் இருக்கும். வாழ்க மனிதநேயம் என்றும் அன்புடன் உங்கள் Chennai Tamil News. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.